ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினம் பணிவின் தினம், தாழ்மையின் தினம் கூட சொல்லலாம். இந்த நாளிலும் நாம் எப்படி பணிவோடு நம்ம வாழ்க்கையில் வாழணும், பணிவு நம்ம வாழ்க்கையில் இருந்தால் அதனால் நமக்கு கிடைக்கிற பலன்கள் பற்றியும் பணிவின் அம்சங்களை பற்றியும் இந்த நாள் நமக்கு கற்றுக் கொடுக்குதுங்க. பணிவு என்பது எல்லா நற்பண்புகளுக்கும் ஒரு உறுதியான அடித்தளமாக இருக்குதுன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய ஆலமரம், அந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு பார்வையற்ற துறவி ஒருவர் இருக்கிறாரு. அப்போ அந்த வழியா வந்த ஒருத்தன், ஏ கிழவா, இந்த வழியா யாராவது போனதை நீ பாத்தியான்னு சொல்லி ஒரு மரியாதையே இல்லாம கேட்குறாருங்க. அதற்கு அந்த துறவி சொல்றாரு, இல்ல, இந்த வழியா யாரும் போனதை நான் பார்க்கலன்னு சொல்லிடுறாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வந்து, ஐயா பெரியவரே, இந்த வழியா யாராவது போனதை நீங்க பாத்தீங்களான்னு சொல்லி கேட்கிறாருங்க. அதற்கு அந்த துறவி சொல்லுறாரு, இதற்கு முன்னாடி ஒருத்தர் வந்து இதே கேள்வியை என்கிட்ட கேட்டுட்டு இந்த வழியா தான் போனாருன்னு சொல்லிடுறாருங்க. மூணாவதா ஒருத்தர் வந்து அவர் பக்கத்துல வந்து உக்காந்து, துறவியாரே வணக்கம், இந்த வழியா யாராவது போன சத்தத்தை உங்களால கேட்க முடிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்கிறாருங்க. அதற்கு அந்த துறவியார் சொல்லுறாரு, மன்னரே வணக்கம், இந்த வழியா ரெண்டு பேர் போனாங்க, அதுல ஒருத்தன் வீரன், இன்னொருத்தன் அமைச்சர் அப்படின்னு துறவியார் சொன்ன உடனே மன்னர் பயங்கர ஆச்சரியத்துடனே அவர்கிட்ட கேட்கிறாரு, ஐயா உங்களுக்கு பார்வையே தெரியாதே, நீங்க எப்படி சரியாக இதை சொல்லுறீங்கன்னு சொல்லி கேட்ட உடனே அந்த துறவியார் சொல்றாருங்க, இதற்கு பார்வையெல்லாம் தேவையில்லை, ஒருவருடைய பேச்சே அவர் யார், அவருடைய தகுதி என்ன என்பதை நமக்கு சரியா சொல்லி கொடுத்துரும் அப்படின்னு சொல்றாருங்க. முதலில வந்த வீரன் மரியாதையே இல்லாம பேசினாரு. ரெண்டாவதா வந்த அமைச்சர் ஒரு அதிகாரத்துடனே என்கிட்ட பேசினாருங்க. ஆனா மூணாவதா வந்து கேட்ட நீங்க தான் ஒரு பணிவோட என்கிட்ட பேசுனீங்க. இதுல இருந்து யார் யாருக்கு என்னென்ன தகுதி என்பதை நான் சரியாக அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றாருங்க. தகுதி உள்ளவர்களுடைய பேச்சு பணிவுடனே இருக்கும், பணிவுடன் பேசுபவர்களுக்கு தகுதி தானே தேடி வரும்னு ரொம்ப அழகா அந்த துறவி சொன்னாருங்க. இன்னைக்கும் நாமளும் நம்ம வாழ்க்கையில நம்ம தகுதி தெரியாத அளவுக்கு சில நேரங்களில பேசிடுறோம். வேதத்திலையும் நீதிமொழிகள்ல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், தாழ்மையுள்ளவனோ கனமடைவான்னு வேதம் ரொம்ப அழகா தெளிவா நமக்கு சொல்லியிருக்கிறதுங்க.
வேதத்திலையும் ஆண்டவர் சீஷர்களிடத்துல இப்படியாய் உவமை சொல்லி கொண்டிருக்கிறார். பரிசேயன் ஆயக்காரன் என்று இரண்டு பேர் தேவ ஆலயத்துக்கு போறாங்க. அதுல பரிசேயன் என்பவர் தன்னை தானே உயர்த்தி, நான் சரியாக தான் இருக்கிறேன், எல்லாவற்றையும் சரியாக செய்கிறேன், உபவாசம் இருக்கிறேன், ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், தசமபாகம் சரியாக கொடுக்கிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல தன்னைத்தானே உயர்த்தி ஒரு பெருமையோட ஜெபிக்கிறாருங்க. ஆனா ஆயக்காரன் ஆலயத்துக்குள்ளாக கூட போக முடியாம வாசலுக்கு வெளியாக நின்று கொண்டு வானத்தை நோக்கி தன்னுடைய இருதயத்துல அடித்து கொண்டு அவன் சொல்லுகிறான், நான் பாவியாக இருக்கிறேன், பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும்னு அவர் பிதாவை நோக்கி வேண்டுகிறார்னு தன்னை தாழ்த்தி வேண்டுகிறத பற்றி ஆண்டவர் அழகாக சீசர்களிடத்துல உவமையாக சொல்லுகிறாருங்கள். அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டு வீடு திரும்பினான்னு ரொம்ப அழகா சொன்னாருங்க. இன்னைக்கும் கூட நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம பணிவோடு இருக்கும் பொழுது தகுதி நம்மளை தேடி தானாக வருகிறதுங்க. அந்த வீரனையோ அமைச்சரையும் போல நம்ம பேசாமல் அந்த மன்னர் எவ்வளவு அழகா பணிவோடு அந்த துறவியின் இடத்துல பேசினதை நம்ம பார்க்குறோங்க. இன்னைக்கும் அதே போலதான் ஆயக்காரனை போல நம்ம ஜெபிக்க வேண்டும். பரிசேயனை போல பெருமையோடு இல்லாம ஆயக்காரனை போல நம்ம மன தாழ்மையோடு இருக்கும் பொழுது நம்ம நீதிமான ஆக்கப்படுகிறோம்னு ஆண்டவர் சொல்லுகிறாருங்க. நாமளும் இந்த பணிவு நாளன்று நம்ம பணிவோடு வாழவும் கற்றுக்கொள்ளணுங்க. நாமளும் இந்த நாளன்று பணிவோடு வாழ்வோம், தகுதியை பெற்றுக்கொள்வோம்.